ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கன்னி ராசிக்கு நல்ல நேரம் ஆரம்பம் 2025ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் கொடுக்க காத்துட்ருக்கு உங்களுக்காக. அதாவது கடந்த சில வருடங்களாகவே கன்னி ராசி பட்ட கஷ்டங்கள் சொல்ல முடியாத அளவிற்கு அதிகம்தான். வாழ்க்கையே முழுமையாக வெறுத்து, அதாவது யாருமே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. என்ன தான் சொந்த பந்தங்கள், குடும்பம், குழந்தைகள் எல்லாருமே இருந்தாலும் கூட தான் கஷ்டத்துக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்கிறதுக்கு கூட ஒரு நபர் இல்லை அப்படின்ற மாதிரி வாழ்க்கையை முழுமையாக வெறுத்து தனி மரமாக நின்று இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ கஷ்டங்கள் ஆனால் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. அதுவே மிகப்பெரிய பலம்தான். உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. கன்னிராசி மனசு வச்சுட்டாங்கன்னா, முடிவு எடுத்துட்டாங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவாங்க. ஆனால் கடந்த சில வருடங்கள் நீங்கள் என்ன தான் விழுந்து விரண்டு குட்டிகரணம் போட்டிருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு சவால்கள் நிறைஞ்சதாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல. அதை மீறியும் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்களை மீறி நன்மைகளும் நடந்திருக்கும். எவ்வளோ நற்பலன்களையும் பெற்றிருப்பீங்க, எவ்வளோ விஷயங்களை ஜெயிச்சும் காட்டிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட பலம், உங்களுடைய தனிப்பட்ட திறமையினால் கிடைத்தது. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பலத்தால் அதை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. எதுவும் உங்களுக்கு சும்மா கிடச்சிருக்காது. அந்த மாதிரியான கஷ்டங்களை கடந்திருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் இனிமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த 2025 கன்னிராசிக்கு முடிவு நிறைவாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த வருடம் முடியும் போது அவங்க வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், ஏற்றங்கள் இருக்கும், வாழ்வியலில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தின் ஒத்துழைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க, வருமானம் நல்லாயிருக்கும், குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகும், புது முயற்சிகளில் வெற்றி பெறுவாங்க. இளைய சகோதரம் நண்பர்களால் நன்மையை பெறுவாங்க. நண்பர்கள் மட்டுமல்லாமல் சிறு தூர பயணங்கள், தொடர்புகள் அனைத்திலும் வெற்றி பெற துடிப்பாங்க, சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க, தைரியமான நபர்களாக இருப்பாங்க. பல இடங்கள் சென்று வருவாங்க, பல தொடர்புகளால் நன்மையையும் பெறுவாங்க. சுகமேன்மை சிறப்பாக இருக்குங்க. வீடு கட்டுவாங்க. இந்த ஆண்டு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கன்னிராசிக்கு நிச்சயமாக இருக்குது. வருட கடைசியாக வீடு துவங்குவாங்க பணி. ஒன்றும் இல்லை வீடு வாங்குவாங்க, இல்லை இடம் வாங்குவாங்க, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பலவிதமான நன்மைகளை நிச்சயமாக பெறுவாங்க. வண்டி வாகனம் அமைவது, வண்டி வாகனம் புதுப்பிப்பது, மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறுறது, குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கிறது, பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வர்றது, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வர்றது.
இன்னும் ஏராளமான புகழ் பெறுவது, அந்தஸ்து உண்டாகும், கௌரவம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகளால் பேர் புகழ் பெறுவது, அவர்களுடைய படிப்பு, அவர்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கிறதுன்னு அது அற்புதமாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்கள் சூப்பர். கன்னி ராசிக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்தும் அந்த பெண்டிங்ஸ் நிச்சயமாக நல்லாயிருக்கும். ப்ரைவேட் ஜாப் கூட நல்லா கை நிறைய சம்பாதிப்பாங்க. வேலையில் உத்தியோக உயர்வு இருக்கும். அதிலிருந்து அந்த பிரச்சனைகள், சக பணியாளர்களால் இருந்த அந்த சலசலப்பு கஷ்டங்கள், உயரதிகாரியால் ஏற்பட்ட கஷ்டங்கள்னு பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய ஆண்டாக இந்த 2025 கன்னி ராசிக்கு கட்டாயமாக இருக்கும். வாழ்க்கை துணை அப்படின்ற விஷயம் கூட இந்த ஆண்டு நல்லாயிருக்கும். எதிர்பார்ப்புக்குள்ளே குறைச்சிக்கங்க. வாழ்க்கை துணை விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்காம அது அவங்களுடைய இஷ்டத்துக்கு கொஞ்சம் விட்டு நீங்கள் செயல்படுவது நல்லது. அவங்கக்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறத குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். திருமண வாழ்க்கையும் நிச்சயமாக நல்லா மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிற பட்சத்தில் கன்னிராசிக்கு வாழ்க்கை துணை அமைவது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தொழில் கூட்டாளிகள் கொஞ்சம் அனுசரித்து போங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த தொடர்புகள் கூட, இந்த சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் கூட நீங்கள் பெருசாக திட்டமிட வேணாம். அவங்கவுங்க விருப்பம் அவங்க எப்படின்னா இருந்துட்டு போகிறாங்க, நம்ம செயலை நம்ம கரெக்டாக செய்கிறோம் அப்படின்ற ஒரு திருப்தியை கொண்டு வாங்க. அடுத்தவங்க மேலே உங்களுடைய விருப்பத்தை திணிக்கிறத குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் இனிமையாக சந்தோஷமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏன்னா அதிர்ஷ்டம்னா என்ன என்ன வேலை அப்படின்னு கேட்குற மாதிரி கடந்த வருடங்களில் போயிட்டுருக்கும். இப்போ நல்ல அதிர்ஷ்டம் உண்டு, அதீத நன்மையும் உண்டு. இந்த காலகட்டம் கன்னிராசிக்கு வெளிநாடு வெளியூர் தொடர்புகளால் ஏற்படக்கூடிய ஆதாயம் மிகுதி. வெளிநாடு செல்லணும்னு இருந்தவங்களுக்கு நிச்சயம் வெளிநாட்டுக்கான வாய்ப்பு உண்டு. கலைத்துறை, சினிமா, விளையாட்டு தொடர்புகளால் ஆதாயம்னு ஏராளமான எண்ணற்ற நன்மைகளையும் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வீண் போகாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் உழைப்பையும் உங்களுடைய உண்மைத்தன்மையும் இழந்தீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கும். அதே மாதிரி தந்தை வர்க்கம், தந்தையினால் கிடைக்க வேண்டிய நன்மை, தந்தை வழி சொத்து, தந்தையின் சப்போர்ட்டு, அது உயர்ந்த மனிதர்கள், ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசாங்கம், அரசு துறையில் இருப்பவர்களால் ஆதாயம்னு பலவிதமான நன்மை. அரசாங்கத்தில் நல்ல உயர்ந்த நிலையை அடையிறது, அரசியலில் நல்ல உயர்ந்த நிலையை அடையிறது, புகழ் பேர் பெறுவதுன்னு உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு, உங்களுடைய தகுதிக்கான தரம் உயரக்கூடிய அமைப்பு, அதனால் ஏற்றமும் உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள் இனி நிச்சயம் முற்றிலும் விலகும். அதில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள், நல்ல பேர் புகழ் பெறுவீங்க. மதிப்பு மிக்க நபராக 4 பேருக்கு மத்தியில் நல்ல செல்வாக்கு மிக்க நபராக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. லாபம் மேன்மை சிறப்பாக இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். இளைய சகோதரம், மூத்த சகோதரம்னு எல்லாருமே உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த காலகட்டம் நன்மைகள் தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. கடந்த காலகட்டம் எதிரியாக இருந்தவங்க கூட இப்போ நண்பராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. அதனால் தொடர்புகளால் நன்மைகள் மிகுதியாக பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக கன்னிராசிக்கு இருக்குது. வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. உங்களுக்கு அது சொல்லவே தேவையில்லை. நீங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணி திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே கன்னிராசி அதீத யோசனையும் சிறப்பான செயல்களும் இருக்கிறதுனால தான் கடந்த சில வருடங்கள் பல கஷ்டங்கள் இருந்தாலும் தன் சுய முயற்சி, சுய சிந்தனையினாலவே அதை எல்லாத்தையும் கடந்திருப்பாங்க. யாருடைய தெய்வம் இல்லாமல் தனி ஒரு மனிதனாக நின்று எல்லாத்தையுமே சரியாக கொண்டு போயிருப்பாங்க. 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் கரெக்டாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு போயிருக்கக்கூடிய அந்த தன்மை இவர்களுக்கு இயல்பாக இருக்குது. அதனால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் உழைப்பு சுறுசுறுப்பாக இருக்க கற்றுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆண்டு நீங்கள் சுறுசுறுப்பாக எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு.
அதாவது சோம்பேறித்தனம் கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவாக புத்துணர்ச்சியாக தைரியமாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சியும் கூடவே இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் உங்கள் செயலை கரெக்டாக செஞ்சிங்கன்னா வளர்ச்சி தானாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ஆண்டு நிச்சயமாக கன்னிராசிக்கு வெற்றி மழையில் நனையும் வாய்ப்பு நிச்சயம் உண்டு. உங்கள் நம்பிக்கையை நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்வியலில் நிச்சயம் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.